அனைவருக்கும் வணக்கம். இரட்டைமலை சீனிவாசன் தமிழ்நாடு இந்திய விடுதலை போராட்ட வீரர். திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் ஜூலை ஏழு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஒரு இந்திய அரசியல்வாதி, சமூக சீர்திருத்தவாதி, வழக்குரைஞர். ஆதித்தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்தவர். பறையர் மகாசன சபையை தோற்றி வித்து பறையன் இதழ் என்ற திங்கள் இதழையும் நடத்தியவர். சென்னை மாகாண சட்டசபை உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரை இருந்தவர். இவரின் வாழ்க்கை வரலாறு நூல் இரட்டைமலை சீனிவாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் அவருடைய தன் வரலாற்றை அவரே சுருக்கமாக எழுதி திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் ஜீவிய சரித்திர சுருக்கம் என்ற பெயரில் முப்பது பக்க நூல் ஒன்றை வெளியிட்டார். இதனால் ஓரளவு அவரது இளமை காலம் குறித்தும் அவருடைய அரசியல் மற்றும் சமூக பணிகள் குறித்தும் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.